மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சத்துணவு சரித்த நாயகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை வணங்கி, ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீரிப்பட்டி ஊராட்சி கீரிப்பட்டி கிராமத்தில் சுமார் 300 குடியிருப்புகளை கொண்ட அந்த ஆதிதிராவிட பகுதி. அந்த கீரிப்பட்டி கிராமம், கீரிப்பட்டி ஊராட்சி ஆதிதிராவிடர் ஊராட்சி தலைவரை கொண்டது. 1996 அந்த கீரிப்பட்டி ஊராட்சி தனி தொகுதியாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டு உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது அந்த பகுதி மக்கள் அந்த தேர்தலை புறக்கணித்தார்கள். 2001 மீண்டும் உள்ளாட்சி தேர்தல் நடத்திய போது மீண்டும் புறக்கணிக்கப்பட்ட நேரத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் 6 அமைச்சர்களை கொண்ட குழு நேரடியாக சென்று அந்த தேர்தலை நடத்தியது.
இல்ல நீங்க ஐயப்பன்
இது மக்களின் கோரிக்கை. அதனால கொஞ்சம் பேச விடுங்க தலைவர்.
கேள்விக்கு வாங்க. கேள்வி உட்காருங்க.
அதற்கு பிறகு நடத்தப்பட்ட பிறகு ஒரு மாத காலத்தில்
கேள்வி கேள்வி இல்ல, ரோடு சாலை கேட்டீங்க. 23 24ல ஃபேவர் பிளாக் போட சொல்லியிருக்காங்க. அங்க இன்னொரு கேள்விங்க.
இந்த இதை பேசுறேன் நான். ஆதிராவிடர் தான் தலைவராக இருக்கார், அதனால இதை நான் பேசுறேன்.
இல்லைங்க, அவங்க பஞ்சாயத்து தலைவர் எந்த தமிழர் தானே இருக்காங்க.
ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன். அது ஒரு மாத காலத்தில் தேர்தல் நடத்தின ஒரு மாத காலத்திலேயே அந்த குழு கலைக்கப்பட்டது, ராஜினாமா செய்து விட்டார்கள். 2006
ஏங்க நீங்க ஒரு வரலாறு கேட்கல உங்ககிட்ட. அந்த எப்படி கீரிப்பட்டி ஊராட்சியில ஊராட்சி மன்ற தலைவர் தேர்ந்தெடுத்திருக்காங்கிறத கேட்கல. இப்போ அந்த பஞ்சாயத்துக்கு என்ன தேவைன்னு அவங்ககிட்ட சொல்லுங்க. அவங்க பஞ்சாயத்து கேளுங்க, அவங்க உள்ள இந்த நம்முடைய ஐபிஎன் கேட்டாதான் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இது கேட்க வேண்டியது ஆதிதிராவிட நலத்துறை, அவங்ககிட்ட மட்டும் கேளுங்க. நீங்க அதை மறந்துருங்க, இதுவரை விட்டதா இருங்க, அடுத்த எடுங்க. கேள்விக்கு வாங்க.
மீண்டும் 2006 நடத்தப்பட்டு தொடர்ந்து தலைவர் இருக்கின்றார்.
மாண்புமிகு அமைச்சர் என்ன பதில் சொல்றாங்க?
ஒரு நிமிஷம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த காலத்தில் தான் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டிக்கு தேர்தல் நடத்தி ஜனநாயகத்தை நிலைநாட்டிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு.
மாண்புமிகு உறுப்பினர் கேள்வி கேள்வி ஐயப்பன்.
தொடர்ந்து ஊராட்சி தலைவர் ஆதிதிராவிட ஊராட்சி தலைவர் செயல்பட்டு வருகிறார். ஆனால் நான் கேட்கின்றது, அந்த ஏஜிஎம்டி அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், ஏஜிஎம்டி மூலமாக சாலை போடப்படுகின்றது, அந்த நிதி ஒதுக்கப்படவில்லை, ஏஜிஎம்டி மூலமாக வேறு பகுதிக்கு போட்டிருக்கிறார். நான் கோரிய அந்த சாலை அங்கே நிதி ஒதுக்கப்படவில்லை. மேலும் அந்த பகுதியில் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும்.
இல்ல அது மறுபடியும்.
அதுபோக அந்த பகுதிக்கு பழைய இடிக்கப்பட்ட அந்த சமுதாய கூடத்தையும் கட்டித்தர வேண்டும் தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்ள.